பெண்களுக்கான ஆட்சி, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிய ஆட்சி திமுக ஆட்சி என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வரும் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளில் பரிசுகளை வழங்கி கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் பேச்சு. கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட காட்டூர் பகுதியில் பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டிகள் திமுக சார்பில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி பேசுகையில், தலைவர் தளபதி தலைமையிலான திராவிட மாடல் அரசு பொங்கலுக்கு என்ன வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து செய்து கொண்டுள்ளது. பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 இலவச பேருந்து உள்ளிட்டவைகளை வழங்கியது மட்டுமல்ல, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது. பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக பணிகளை திமுகவினர் செய்து கொண்டுள்ளனர் என்பதை மக்கள் அறிவீர்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் முதலில் வந்து உங்களுக்காக போராடுவது திமுகவினர் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தொடர நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என கூறினார். இந்த பரிசளிப்பு விழாவில் முன்னாள் மாநில மாணவரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் கணேஷ்குமார், வார்டு செயலாளர் விஜயகுமார், தலைமை கழக பேச்சாளர் காட்டூர் சம்பத், மாமன்ற உறுப்பினர் சுமோ விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து நின்னு உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. மற்றவங்க எல்லாம் வருவாங்க, எலெக்ஷன் டைம்ல வருவாங்க, ஓட்டு கேட்பாங்க, விதவிதமா பேசுவாங்க, எல்லாம் போயிருவாங்க. ஒழிய யாரும் மக்கள் மீது அக்கறையோடு செயல்பட்டு மாட்டாங்க. அந்த மக்கள் மீது அக்கறையோடு செயல்படும் ஒரே இயக்கம், ஒரே
இந்த கோட்டை அசைத்து விடலாம் என்று, அசைத்து பார்த்து விடலாம் என்று கொள்கைவாதிகள் நாங்கள் என்று உறக்க விளக்கிற தொண்டர்களாகத்தான் நாங்கள் பணியாற்றுவோம். எங்களை ஆட்டவோ.
இந்த விழாவுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்து இருக்கின்ற செயலாளர் விஜயகுமார் அவர்களே, சுமா விஜயகுமார் அவர்களே, கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளரும் எனது நண்பருமான கோவை சம்பத் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர், கோட்டை பகுதியின் பகுதி செயலாளர்.
அகிலாண்டேஸ்வரி இரண்டாவது பரிசா வா. மூணாவது மங்கையர்கரசி வந்தாச்சா?
இங்க பாருமா, இங்க பாருமா.
இங்க பாருங்கண்ணா, நீங்க கை நீட்டாதீங்கண்ணா.
கை நீட்டாதீங்க, கொஞ்சம் தள்ளிக்கங்க.
சரிங்கண்ணா.
ரைட்.
அந்த பக்கம் போயிருங்க.
நஞ்சப்பன் வீதியை சார்ந்த அனிதாவிற்கு மூன்றாவது பரிசு.
ரைட்
அடுத்தது
ரைட், கொஞ்சம் சேர்ந்துங்க,
கொடுங்க எதா இருந்தாலும்.
சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க. அம்மா முன்னாடி வாங்க. இங்க பாருங்க. ரைட், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே. போமா, பார்த்து பார்த்து. அச்சனே இங்க பாருங்க. ரைட்,
இதுல வந்து ஏதாரு ஆடி செய்தி ஒண்ணு ரம்யாவா?
கண்ணு இங்க பாருங்கம்மா, இங்க பாருமா, இங்க பாருமா.
முதல் பரிசு ரம்யா.
ரைட்,
அடுத்தது பேபி, உங்களுக்கு பேபி பேபி
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
யாரு?
ரைட்.
அடுத்த பூத்தாரப்பா யாரு? உப்பளிபாளையம் பிரியா. அடுத்தது தெரியும்.
வாழ்த்துக்கள் மற்றும் உங்களை சார்ந்த அனைவருக்கும் திராவிட பொங்கல் தைப்புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நம்முடைய எங்களுடைய தம்பி செந்தமிழ் செல்வன் அவர்கள் கோலப் போட்டியிலே வென்ற இப்போ ஒவ்வொரு பாகம் இருக்கு. இப்போ நான் வந்தேன்னாக்கா 77 பிள்ளையார் கோயில் வீதி, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க. அவங்க 3 பிரைஸை முதல்ல வாங்கிக்கோங்க. பாக்கி இப்போ இங்கே இருக்கிற பத்மராஜ், அபிநேசன்.